இது வந்துட்டு நைட்டில் எடுக்கிற பதிவு. காலையில் நான் காலேஜ் போயிட்டேன், இப்போ தான் வந்தேன். வந்தோடனே அறக்க பறக்க ஓடி வந்து வீடியோ எடுக்க ஸ்டார்ட் பண்ணியாச்சு. முதல்ல ஆட்டிலேருந்து ஆரம்பிச்சிடலாம். இது வந்துட்டு நான் வெள்ளாடு. நம்மக்கிட்ட ஃபஸ்ட்லேருந்து வீடியோ பார்த்தா தெரியும் நம்ம வீடியோவை. நம்மக்கிட்ட ஒரு மூணு வெள்ளாடு, ரெண்டு குரம்பை ஆடு இருக்குது. இது ரெண்டு தான் குரம்பை ஆடு, இது ஒரு வெள்ளாடு. குரம்பை ஆட்டில் வந்து இது வந்து ஒயிட்டு, இது வந்து ஃபுல்லாக செம்மி. இது ஒயிட்டு செம்மியும் கலந்து வரும். இங்கே வந்துட்டு ஒரு கூண்டு வச்சுருப்போம். இந்த கூண்டில் இப்போதைக்கு எதுவும் இல்லை. ஒரு கோழி வாங்கிட்டு வந்திருக்கோம். அதோட வீடியோ அப்டேட் இன்னொரு வீடியோவில் சொல்கிறேன். இது பக்கத்துலேயே நம்ம லவ் பேர்ட்ஸ் கூண்டு. வாங்க அதையும் ஒரு விசிட் போட்டுடலாம். நம்ம ஃபீமேல் வந்துட்டு அடக்காக்குது. புதுசாக நம்ம வீடியோ பார்க்குறவங்களுக்கு தெரியாது. நம்ம ரெண்டு லவ் பேர்ட்ஸ் வச்சுருக்கோம். ஒன்று மேல் பேர் வந்து அரசன், ஃபீமேல் பேர் வந்து அரசி. நம்ம அரசி வந்துட்டு அடக்காத்துட்ருக்காங்க. நம்ம அரசியும் வந்துட்டு மூணு முட்டை கீழே தள்ளி விட்டு உடச்சிட்டாங்க. இப்போ ஒரு நாலு முட்டையில தான் அடை காத்துட்ருக்காங்க. இப்போ ஒரு பதினஞ்சு நாள் ஆச்சு. இன்னொரு ஏழு எட்டு நாள் குஞ்சு பொரிக்க ஸ்டார்ட் ஆயிரும். குஞ்சு பொரிச்சோன்னு அப்டேட் பண்ணுறேன். இப்போ நம்ம அரசனும் உள்ளே போயிட்டாப்புல நம்ம வீடியோ எடுக்க வந்தங்காட்டி பாருங்கள். நேற்று சா நேற்று சண்டே கோதுமை ஊற வச்சு வச்சுருந்தேன். எல்லாம் பாருங்கள் கீழே தான் இருக்குது கோதுமை. சாப்பிட்ற வரைக்கும் சாப்பிட்டு கீழே தள்ளி விட்டாங்க. தண்ணி வந்துட்டு எப்பயுமே ஃபில்லாக இருக்கணும். இப்போ வந்து ரைனி சீசன், அதனால் வந்து கொஞ்சம் சுடு தண்ணியாக வைங்க. உள்ளே வந்து திணை தான் இருக்குது. நம்ம திணை வச்சா வேறு எதுவுமே கொடுக்கறதில்ல. கோதுமை, பச்சை பயிறு, இந்த கீரை வகை மட்டும்தான் தர்றது. சுடுதண்ணி எப்பயுமே உள்ள சுடுதண்ணி தான் இருக்கும். நம்ம எந்த சீசனாக இருந்தாலும் சுடுதண்ணி தான் வைப்போம் லவ் பேர்ட்ஸுக்கு. லவ் பேர்ட்ஸ் வெளியே வரலைன்னு யாரும் கவலைப்பட வேணாம். இன்னொரு ஒரு வாரத்தில் லவ் பேர்ட்ஸ் சிக் அப்டேட் பண்ணுறேன். நம்ம கலர் ஃபிஷ் டேங்க் வந்துட்டு கொஞ்சம் பேடான கண்டிஷனில் தான் இருக்குது. பாருங்கள், ஃபீமேல் வெளியே இருக்காங்க. இதுலேருந்து பெரிய பெரிய பீஸெல்லாம் வந்து பிடிச்சிட்டு போயிட்டாங்க, சேல் பண்ணியாச்சு. இப்போதைக்கு கொஞ்சம் பிளான்ட்டும் கொஞ்சம் குட்டியும் தான் இருக்குது. கலர் கப்பி குட்டி எல்லாம் மிக்சடு தான். அடுத்து வந்துட்டு கோழி. நம்ம கோழி வந்து அடுத்த முட்டைக்கு ரெடி ஆகிட்டாங்க. கோழி பேர் வந்துட்டு யாரும் கோழி பேர் வைக்காமே இருந்தோம். கோழிக்கு பேர் வந்துட்டு கோழி பேர் வச்சாச்சு. இவங்க பேர் வந்துட்டு கோவக்காரி. ஏன்னா வந்துட்டு பக்கத்தில் இருக்க பொட்டைக்கோழி எல்லாத்தையும் கொத்துவாங்க, அதனால் இவங்க பேர் கோவக்காரி. அவங்க குழந்தைக்கு இன்னும் பேர் வைக்கலை, இனிமேல் தான் வைக்கணும்.
எப்பயும் சொல்கிறது தான், கோழி ஆடு எது வச்சுருந்தாலும் நீங்கள் வந்துட்டு புகை போடணும் நைட்டு. ஸோ அப்போ தான் வந்துட்டு ஆடுகள்லாம் கொஞ்சம் கொசு தொல்லை இல்லாமல் படுத்து தூங்குங்க. அடுத்து நம்ம கோழி கூண்டு. கோழியில் வந்துட்டு இப்போதைக்கு ஒரு சேவல் ஒரு வெடை இருக்குது. இந்த வெடை தான் வந்து புதுசாக வாங்கிட்டு வந்திருக்கோம். இவங்கள தான் நம்ம கோவக்காரி அடிக்கிறாங்க. பாருங்க, சேவல் சேவல் வந்துட்டு வெளியே திறந்து விட்டுருந்தோம் மேயருக்கு. இப்போ தான் பிடிச்சி அடைச்சி வச்சுருக்கோம். சேவல் தண்ணி தொட்டி வந்துட்டு கழுவி கமுத்தி வச்சுருவோம் நைட்டில். காலையில் தான் எடுத்து தண்ணி ஊற்றி வைப்போம். காலையில் தண்ணி ஊற்றி வச்சு தீனை போட்டு விட்டு ஒரு பத்து மணிக்கு சம்திங் நல்லா வெயில் வந்தோடனே சேவலை அவுத்து விட்டா வெளியே போயிட்டு வந்துடும். சேவல் வந்துட்டு கட்டியே போட்டிருந்தாலும் உடம்பு வராது. கட்டு சேவலாக இருந்தால் கட்டி போடலாம். நம்ம இப்போதைக்கு கட்டு சேவலை இது வளர்த்தலை. இந்த ஸ்டாக்கில் என்ன இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா ஆட்டுக்குப்பை தான் இருக்குது. ஆட்டுக்குப்பை வந்துட்டு இந்த மாதிரி சேர்த்தி வச்சு நம்ம புகை போட யூஸ் பண்ணிக்குவோம். புகையை வந்துட்டு விறகுல போடுறத விட இந்த ஆட்டு புழுக்கையிலலாம் போட்டிங்கன்னா புகை ரொம்ப நேரம் நின்று எரியும். அதனால் இந்த ஆட்டு புழுக்கையிலலாம் நம்ம செடிக்கு போடுறதில்ல. செடிக்கு போட்ட மீதி இந்த மாதிரி யூஸ் பண்ணிக்கிறது. ஆடுகளுக்கெல்லாம் உனி இருக்குது, அதனால தான் ஆடு துளுக்கிட்டே இருக்குது. பாருங்கள், இந்த ஆட்டு காதுலலாம் பாருங்கள் உனி எத்தனை சூடு இருக்குன்னு, நல்லா துளுக்கிட்டே இருக்குது. இந்த உனிக்கு ஏதாவது மருந்து தெரிஞ்சால் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணிட்டு போங்க. நம்ம ஜிண்டு வந்துட்டு காணோம். ஜிண்டுன்னா நம்ம நாய்க்குட்டி தான் சொல்கிறோம். அவுத்து விட்டுருக்கோம். சாப்பாடு போட்டோம், சாப்பாடு சாப்பிடல. எங்கே போயிட்டான்னு பார்த்தீங்கன்னா இங்கே தான் படுத்துட்ருக்கான். பாருங்கள், வந்து திறந்து விட சொல்லி நிற்கிறாப்புல கேட்டுக்கிட்ட. அவனை திறந்து விட்டோம்னா நைட்டில் போய் வெளியே உழைச்சிட்டே இருப்பாப்புல, வீட்டுக்கு வெளியே போயிட்டு. அதனால தான் நம்ம திறந்து விடுறதில்ல. காலையில் மட்டும் திறந்து விட்டோம்னா வெளியே போயிட்டு நைட் டைமில் பிடிச்சி உள்ளே கட்டி போட்டுருவோம். நம்ம எல்லாமே அப்படி தான், ஆடு கோழி எல்லாமே அப்படி தான். பகல் டைம் தான் வெளியே இருக்கும், நைட் டைமில் எல்லாம் பிடிச்சி அடைச்சிருவோம். ஏன்னா இருந்தாலும் விட்டோம்னா அப்புறம் அவ்வளோதான் போயிடும் போட்ட காசும். நம்ம வீடியோ எண்டுக்கு வந்தாச்சு. Thanks for வாட்சிங்.